வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா யோசனை? உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து கொண்டே இருக்கிறாய். யோசிக்கலாம் அம்மா, ஒரு விஷயத்தை பற்றி அதிகமாக யோசிக்கலாம், அது தவறல்ல. அது தவறு என்று நான் ஒரு பொழுதும் சொல்லவும் மாட்டேன். தேவைப்படுவதை யோசிக்கலாம் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கஷ்டங்களாகவே இருக்கும் என்று நினைத்தாயா? அதற்கெல்லாம் இடமே என்பது கிடையாது. இடம் என்பது எப்பொழுதுமே கிடையாது. அதற்கெல்லாம் புரிந்ததா? உன்னுடைய வாழ்க்கையானது ஒரு அற்புதமான ஒரு வளையத்தை போட்டு காப்பாற்றி வைத்திருப்பது. இந்த வாராகியானவள் இன்று மட்டும் அல்லாமல் என்றும் உனக்கு துணை இருக்கிறேன். ஏகப்பட்ட விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு புது புது ஆட்களை உனக்கு அறிமுகப்படுத்தி அவர்களால் உனக்கு நன்மைகளை நான் ஏற்படுத்துகிறேன். அதே நேரத்தில் இன்னொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒன்று செய்கிறேன். என்ன தெரியுமா? நீ யார் என்பதை புரிய வைத்தேன். உன்னுடைய வாழ்க்கை என்றால் அது என்னவென்பதை புரிய வைத்தேன். உன்னுடைய துரோகிகள் யார் என்று புரிய வைத்தேன். உன் கூடவே இருந்து யாரெல்லாம் உனக்கு குழி பறிக்கிறார்கள் என்பதையும் நான் புரிய வைத்தேன். ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொருவரையும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் புரிய வைத்துக் கொண்டு தான் இருக்கிறேன். நான் உன்னை எல்லாம் அலட்சியமாக விடுவதும் கிடையாது. முன்பெல்லாம் கூட பிள்ளை தானாக எல்லா விஷயத்தையும் செய்வான் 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 என்று விட்டேன். ஆனால் இப்பொழுது அப்படி விடுவதே கிடையாது. ஏன் தெரியுமா? நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஏதாவது ஒரு தவறுகளை செய்கிறாய். அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகுகிறது தெரியுமா? அடுத்தடுத்தடுத்து தப்பு செய்து வாழ்க்கையை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய். நான் மட்டும் உனக்கு எப்பொழுதும் சொல்லியிருக்கிறேன், தயவு செய்து உன்னுடைய வாழ்க்கையை நீ கஷ்டப்படுத்தாதே. எல்லா விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் அற்புதமாக நிகழ்த்தி காட்டுவேன். நீதான் நினைக்கிறாய் எல்லாமே அற்புதமே இல்லாததோ என்று. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலேயும் படிப்படி படிப்படியாக முன்னேற்றங்கள் வரும். எதிர்பார்ப்புகள் நீ நினைத்த எதிர்பார்ப்புகளானதோ நடக்கும் என்று. ஆனால் சமீபத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் உன்னை எந்த ஒரு விஷயத்திற்குள்ளேயும் போக விட மாட்டேங்குது. எல்லா விஷயத்திலேயும் நீ என்ன தெரியுமா நினைக்கிறாய்? ஏற்கனவே நடந்தது போல நடந்து விடுமோ, ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோமே அது மாதிரி நடந்துருமோ என்று பயப்படுகிறாய். அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே நடக்காது. எந்த ஒரு விஷயமும் தப்பாவே நடக்காது. எது நீ ஆசைப்படுறியோ அது நடக்கும். கொஞ்சம் தாமதம் ஆனாலும் அது சரியா நடந்துரும். உனக்கு எல்லாமே கைகூடும் நேரம் வந்துவிட்டது. எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு விஷயமும் வந்து விட்டது. இதற்கு மேல் என்ன கவலை? எல்லாமே சந்தோஷம்தான். சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷமாக நடக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை அதற்காக நீ தாங்க வேண்டும். அதற்காக சில விஷயத்தை நீ குரல் கொடுக்க வேண்டும். அதுதான், அவ்வளவுதான். புரிகிறதா? நான் எப்பொழுதுமே எல்லா நிமிஷத்திலையுமே ஒவ்வொன்றாக உனக்கு சொல்வது, அம்மா நாள் மாறும், எல்லாம் மாறும், எதையும் நினைத்து கவலைப்படாதே என்பது மட்டுமே தான். நீ ஆனால் எதையுமே புரிந்து கொள்வது இல்லை. சா எனக்கு வாராகி ஒன்றும் செய்யவில்லை, வாராகி செய்யவில்லை, வாராகி செய்யவில்லை என்கின்றாய். வாராகி உனக்கு என்ன செய்யவில்லை? உன்னை நான் நன்றாக பார்த்து கொள்ளவில்லையா? இல்லை உன்னை அடுத்த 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 கட்டத்திற்கு கொண்டு போகவில்லையா? முதலில் பயத்தோடு இருந்தாய், இப்பொழுது தைரியத்தோடு இருக்கிறாய். எல்லா நிமிஷத்திலேயும் தைரியங்கள் உனக்கு உண்டு. எல்லா நிமிஷத்திலேயும் அற்புதங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்வில் தவறாக நடக்கவே நடக்காது. புரிஞ்சுதா? நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் நேரத்தை கொண்டு வந்து விட்டேன். உனக்கு பிடிக்கும் என்று நீ எதெல்லாம் என்னிடம் கேட்கிறாயோ அந்த விஷயத்தை எல்லாம் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கத்தான் போகிறேன். அதில் எந்த ஒரு சிறிய தப்போ சிறிய விஷயமோ எதுவுமே நடக்காது. புரிஞ்சுதா? உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமுமே தவறாகவோ எந்த ஒரு விஷயமுமே உன்னுடைய வாழ்க்கையில் கசப்பாகவோ நடக்காது. இனிதான் நீ சுதாரிக்க வேண்டும். நம் வாழ்க்கை மாறிவிட்டது. நம்முடைய வாழ்க்கை எல்லாமே அற்புதமாக நடந்துவிட்டது. இதற்கு மேல் என்ன வேண்டும்? நடக்க நல்லபடியாக நடக்க போவதை நினைத்து சந்தோஷப்பட வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேதோ விஷயத்தை பற்றி ஏன் யோசிக்கிறாய்? அற்புதத்தை உனக்காக கொண்டு வந்து விட்டேன், அதிசயத்தை உனக்காக கொண்டு வந்து விட்டேன். இதற்கு மேல் நீ சுதாரிக்க வேண்டும் என்பது இனிமேல் வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறதோ அதை நேரான பாதையில் கொண்டு போவதும் இல்லை சுதாரிக்காமல் நீ தவறான பாதையில் போவதும் உன்னுடைய கையில். இதுதான் வழி என்பதை காட்டிவிட்டேன். இந்த விஷயம்தான் உனக்கு நடக்கப் போகிறது என்பதையும் உனக்கு சொல்லிவிட்டேன். மற்றபடி எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? கவலை என்பது வேண்டாம். கவலை என்பது தேவையல்ல. உன்னுடைய கைகளை நான் பிடித்திருக்கிறேன். உன்னுடைய நிழலாக நான் இருக்கிறேன் இந்த வாராகி என்ற பொழுது நீ கவலையே பட வேண்டாம். புரிஞ்சுதா? சிரித்து கொண்டே இரு, சிறப்பான வாழ்க்கை அமையும். எந்த ஒரு நிலையிலும் அழுது கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் மாறாது. நீ ஒரு அடி எடுத்து வை, எல்லாம் மாறும். உனக்கு தேவைப்படும் ஒவ்வொரு காலத்திலேயும் நான் உனக்கு அம்மா.
துணையாக நிற்பேன். ஒரு பிள்ளைக்கு மிகப்பெரிய பலம் எது தெரியுமா? அம்மா. அந்த அம்மா தான் வாழ்க்கையில் மிக மிக பெரிய ஒரு இடத்தை உனக்கு உருவாக்கி தருவார். அந்த இடமானது நான் உனக்கு தருகிறேன். உன்னுடைய அம்மா நான் கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அளவில் அற்புதத்தை உருவாக்குவேன். எந்த ஒரு நிலையிலும் நான் உன்னை சற்று கைவிட்டு விட்டு கொஞ்ச தூரம் கூட தள்ளி நிற்க மாட்டேன். உன் கையை தான் நான் பிடிப்பேன். ஆனால் நீ செய்வதை செய்ய விடுவேன். நானே உனக்கு எப்ப பார்த்தாலும் இதை செய் அதை செய் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தால் நீ எப்பொழுது உன்னுள் இருக்கும் சக்தியை உணர்வாய்? உன்னுள் இருக்கும் தைரியத்தை எப்பொழுது உணர்வாய்? அதனால் உன்னை தாராளமாக எல்லாவற்றையும் தனியாக செய்ய விடுவேன். தனியாக செய். எல்லா விஷயத்திலும் அனுபவங்களாக இரு. யாரையும் எப்பொழுதும் நம்பி ஏமாறாதே. உனக்கு வழியை காமித்து விட்டேன். எல்லா விஷயத்திலேயும் உனக்கு மாற்றங்களோ நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல நேரமும் வரப்போகிறது. உனக்கு நல்ல சுப நிகழ்ச்சிகளோ உன்னுடைய வீட்டிலும் சரி உனக்கும் சரி நடக்கப் போகிறது. எல்லா விஷயத்திலேயும் உன்னுடைய தலைக்கு மேல் கேள்விக்குறியாக இருந்த சில விஷயங்கள் அற்புதத்திலேயே முடிய போகிறது என்று சொன்னால் நம்புவியா? நம்புகிறாயோ இல்லையோ, உன்னுடைய ஆசைகள் எல்லாம் கைகூட போகிறது. இந்த வாராகி உனக்காக சொல்லிவிட்டேன். இந்த வாராகியை புரிந்து கொள்பவர்களுக்கு இந்த வாராகி வாக்கு உண்மைதான் என்று தெரியும். இந்த வாராகியை நம்பாதவர்களுக்கு இந்த வாராகி என்ன சொன்னாலும் புரியாது. நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். அற்புத அற்புதத்தை அனுபவிக்க தயாராகுங்கள். ஏக்கங்களை குறைத்து கொள்ளுங்கள். எல்லா விஷயத்திலும் நான் துணை இருப்பேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.